நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் மூன்று முப்பது மணி ஆகிறது. தற்பொழுது நிலவி வரக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் நாம் எதிர்பார்த்திருந்த அந்த வானிலை அமைப்பு தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. உட்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாக இருக்கிறது. இரவு நேரத்தில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். இன்று பதிவாகக்கூடிய மழையை விட நாளை இன்னமும் பரவலாகவும் வலுவாகவும் வெப்பசலன மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா பரவலான வெப்பசலன மழையானது தமிழகத்தில் பதிவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான வானிலை அமைப்பு நிலவும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. மாதிரிகளினுடைய கணிப்பு என்பது வேறு, அதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு, அதாவது மாதிரிகளினுடைய கணிப்பை பேஸ் செய்யணும். ஆனால் அதில் இருக்கிறது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஆனபொழுதும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் உட்பகுதிகளில், குறிப்பாக மேற்கு உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், சேலம் மாவட்ட பகுதிகளில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், தென் உள் மாவட்ட பகுதிகளில், அதாவது சிவகங்கை மாவட்ட பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட மேற்கு பகுதிகளில், அதே போல் மதுரை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில், திருச்சி மாதிரியான உட்பகுதிகளின் சில இடங்களில், டெல்டாவின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஓரளவிற்கு ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருந்ததன் காரணமாக தான் நான் இன்னைக்கு கொஞ்சம் மழை சாத்தியக்கூறுகள் என்பதை, அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னாக்கா மழை பதிவாகும், மழை பதிவாகக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையும் சரி, அதே போல் மழை பதிவாகக்கூடிய அந்த ஒட்டுமொத்த அளவும் சரி, நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று குறைந்து காணப்படலாம். இன்று குறைந்து காணப்படுகிறது என்கிற பட்சத்தில் நாளைக்கு ரொம்ப சூப்பராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பெரிய அளவில் இல்லை அப்படிங்கும்பொழுது நாளைக்கு ஆக்டிவிட்டீஸ் இன்னும் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலலாம் மீண்டும் வந்து வலுவான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது நாளை. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். எந்தெந்த குறிப்பிட்ட இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக நூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போது இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்னவென்றால், இந்த பகுதிகளெல்லாம் காற்று முறிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரிகள் காட்டி கொண்டு இருக்கிறது. ஸோ உங்களுக்கே தெரியும், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துலலாம் பட் ரியலாக இந்த அத்தனை இடங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பசலன மழை மேகங்கள் உருவாகாது. உட்பகுதிகளில் உருவாகும், அதன் பிறகு அது வந்து நகர்ந்து வரும், அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அவ்வாறு நகர்கையில் கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில். தென்கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் மாதிரி உங்களுக்கு எப்படி காட்டினாலும் சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே கடந்த பதிவிலேயே சொல்லியிருக்கேன், தென்மேற்கு பருவமழை காலகட்டமே தென்கடலோர மாவட்டங்களுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. எக்ஸப்ட் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்து விட்டு நாம் பார்த்தோமேயானால் நெல்லை மாவட்டத்தை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஏன்னா நெல்லை மாவட்டத்தை தவிர்க்க முடியாதுன்னு நான் எதனால் சொல்கிறேன்னாக்கா, பாபநாசம் அணை இருக்குது, அம்பாசமுத்திரம் மாதிரியான பகுதிகள் இருக்குது. ஸோ இதுவைகள்லாம் பார்த்திங்கனாக்கா நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள். ஸோ அங்கெல்லாம் அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழையானது பதிவாக தான் போகுது. அதே சமயம் நெல்லை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரேரு இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். வடகிழக்கு பருவமழை தான் சாதகமான காலகட்டம் தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில். ஆனால் ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதிகளுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அந்த இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இந்த நிலையில் மாற்றங்கள் எதுவும் இருக்க போவது கிடையாது. தற்சமயம் நிகழ்நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பரமக்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இளையாங்குடி சுற்று வட்டார பகுதிகளில் இது வந்து சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு மூன்று முப்பது மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படம் தான். அந்த படத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தாயமங்கலம், புதூர், அதே போல் அரண் அரமனாரை மற்றும் குமரக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், நயினார் கோயில் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து காவனூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் தென்னாவனூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா முதுகுளத்தூர் அருகில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா விருதுநகர் மாவட்டத்தில் நம்ம அமட்டூர் மற்றும் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த காவலூர் அருகில், நாராயணபுரம் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதியான கோவில்பட்டிக்கு நெருக்கத்தில் கோவில்பட்டி மற்றும் இரும்பாவனத்திற்கு இளம்பாவனத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் ஈரோடு மாநகர் பகுதிகளில் வேப்படை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அரச்சலூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள். ஸோ சேலம் மாவட்டத்திலே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் தான் இருந்தது. நாசியனூர் மாதிரியான பகுதிகளில், சென்னிமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் தான் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகி இருந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி அருகில் கூட பதிவாக தொடங்கி இருக்கிறது. ஆப்வியஸ்லி இது நகரும் பொழுது சேலம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளாக்கோயில் மற்றும் சின்னதாராபுரம் சின்னதாராபுரம் இந்த பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது ரேடார் படங்களை பொறுத்தவரையில். ஸோ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. இப்பொழுது ஈரோடு மற்றும் அரச்சலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் எடப்பாடி அருகில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடங்களில் இன்னுமுமே சிறப்பான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதாவது மேட்டூர் மற்றும் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இது வெப்பசலன மழை தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் இதனால் நீர்மட்டம் உயருமான்னு கேட்டிங்கனாக்கா அதனாலலாம் உயராது. ஏதோ ஒரு இடத்துல அந்த நீர் பிடிப்பு பகுதிகளில் நீர் வந்து நின்று கொண்டு இருக்கிறது இல்லையா, அப்போ அணை வச்சு தடுத்துருக்கும். இப்போ அந்த இடத்துல நீர் இருக்குனாக்கா அந்த இடங்களில் வெப்பசலன மழை மேகங்கள் உருவாகி அதில் ஏதேனும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ அதனால் வந்து நீர்மட்டம் வந்து அதிக அளவில் உயர்ந்துடாது. ஸோ பருவமழை வேறு, வெப்பசலன மழை வேறு. இதை நீங்கள் வந்து புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். ஸோ அதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் பொழுதும் ஓரளவிற்கு மழையானது மேட்டூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சென்னாம்பட்டி, அந்தியூர், மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அந்தியூர் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மழை பகுதிகளில், அதாவது அந்தியூர் மற்றும் குட்டையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் மேச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், தாரமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், இளம்பிள்ளையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் என சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானலில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழையானது பதிவாகும். டிஃபால்ட்டாகவே நீங்கள் கொடைக்கானலில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அதே போல் திண்டுக்கல் கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆன பொழுதும் சிவகங்கை மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் நேற்றைய தினமே மானாமதுரையில் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவாக இருப்பதாக நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருந்தீங்க. பட் கண்டிஷன்ஸ் இப்போ வந்து முதுகுளத்தூரில் ஸ்ட்ராம் இருக்கிறதுனால நம்ம சஸ்பெக்ட் பண்ணுறது சிவகங்கை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குங்கிறது தான். ஸோ மானாமதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் முக்குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் மதுரை மாவட்டம் திருப்புவனம் மற்றும் சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், வரிச்சியூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், நரிக்குடி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சாலையின் சில இடங்களில், அருப்புக்கோட்டை மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகலாம். விளாத்திக்குளம் பசுவந்தனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. இவை போக ஏற்காடு மலையை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். சேலம் மாநகரில் மழை வந்து பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் பதிவானதை போன்று ஒரு மழை பதிவாகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போ எடப்பாடி கிட்ட ஸ்டாம் இருக்கிறதுனால நம்ம சஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னாக்கா சேலம் மாநகரிலும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு பதிவாகுதுங்கிறது அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது மழை பதிவான பிறகு நமக்கு தெரிவிப்பாங்க. அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஊத்தங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் ஜவ்வாது மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகலாம். தானிப்பாடி சுற்று வட்டார பகுதிகள், சாத்தனூர் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், வெள்ளாம்பட்டி மற்றும் ஊத்தங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், ஊத்தங்கரை மற்றும் சாத்தனூர் அணை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். அதே போல் அவலூர்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட சேட்பட்டு மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் செஞ்சி திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். குறிப்பாக புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது டெல்டாவிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்ட பகுதிகளில், திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், திருத்துறைப்பூண்டியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கச்சனம், மன்னார்குடி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், நாகை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் கடலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். இல்லை புதுச்சேரி எல்லையை ஒட்டிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் பெட்டரான ரெயின்ஃபாலுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் மழை வந்து பதிவாகி இருக்குது சென்னை மாநகரில், இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ ஆப்வியஸ்லி இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்கணும். பட் எது எப்படி நடக்கணும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் பெட்டராக இருந்ததுனாக்கா நாளைக்கு மழை பதிவாகுவதில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். பட் இன்றைக்கி பெட்டராக இல்லை அப்படிங்கும்பொழுது நாளைக்கு பெட்டரான ரெயின்ஃபாலுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதுதான் நான் வெப்பசலன மழை காலத்தில் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். திருத்தணி, சோளிங்கர், அரக்கோணம், பானவரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. இப்போ என்ன நடக்குதுன்னா பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து இந்த வெதர் சார்ட்ஸ் இதை பற்றியே நம்ம வந்து அதிகமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். ட்விட்டரில் பக்கம் இந்த எக்ஸ்தெல்லாம் இருக்குது இல்லையா, அது உள்ளே போனாலே பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருன்னே தெரியல, வெதர் சார்ட்ஸ் எல்லோரும் எடுத்து வைக்கிறாங்க. வெதர் சார்ட்ஸை பேஸ் பண்ணி ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஆர்டிகல்ஸை பார்க்க முடிகிறது. அப்போ நமக்குன்னு என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ நம்மளும் மாதிரியை பார்க்குறோம், மாதிரியினுடைய கணிப்புகளை பார்த்து தான் நம்ம வந்து மழை வாய்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் உறுதி செய்ய முடியுது. ஏன்னா அதில் தான் நம்மளால் அந்த விண்டினுடைய அந்த நேச்சரையே நம்மளால் வந்து பார்க்க முடியுது இல்லையா? அந்த விண்டு எப்படி இருக்கும், அந்த இடத்துல மாய்ஸ்சர் எப்படியெல்லாம் இருக்கலாம், ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். பட் அதே மாடல் வந்து கலர் பெயிண்ட் அடித்து காட்டும் பொழுது அதை அப்படியே வந்து ப்ரெடிக்ஷனுங்கிற பேரில் ட்விட்டரில் வந்து பதிவு போடுறதுல அர்த்தமே கிடையாது. அண்டு நிகழ்நேர தகவல்கள்லையாவது ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. பட் அந்த வெதர் சார்ட்ஸ் அதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி மழை வாய்ப்புகளை வந்து கன்ஃபார்மாக பெய்யும்னு சொல்கிறதுலலாம் வந்து எனக்கு வந்து பெரிய அளவில் உடன்பாடு கிடையாது. அதை எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. பட் அந்த மாதிரியான போஸ்ட்டுகள் தான் அதிகமாக பார்க்க முடியுது. அந்த மாதிரியான போஸ்ட்டுகளை தான் நிறைய பேர் விரும்புகிறாங்களும் கூட. ஏன்னா அவங்கவுங்க பகுதிக்கு மழை வரணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. பட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான். ஸோ வானிலையை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இப்போ இமயமலை அடிவார பகுதிகளில் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருப்பதை போன்று தான் நமக்கு தெரிய வருகிறது. ஸோ அதற்கு நீங்கள் வந்து காத்திருக்கலாம் பிரேக் மான்சூன் காலகட்டத்தில். அண்ட் மீண்டும் பருவமழை ஆக்டிவ் ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக ஆகும். மீண்டும் பருவமழை இந்த மாதத்திலே ஆக்டிவ் ஆகும். ஆனால் அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து நாளில் ஆக்டிவ் ஆக வாய்ப்பு கிடையாது. ஸோ அடுத்த பத்து நாட்களுக்கு நமக்கு வெப்பசலன மழை உறுதியாக இருக்கிறது. மூன்றாவது வாரம் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய காலகட்டத்தில் கேரளாவில் கனமழை பதிவாகலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை மீண்டும் பதிவாகலாம். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் மழை அளவுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை பகிர்ந்துடுறேன். அப்படி இல்லைனாக்கா மழை அளவுகள் எங்கேன்னு சில பேர் வேறு கேட்குறீங்க. ஸோ கந்தர்வக்கோட்டை நூற்றி நாலு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அதானக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், மதுகூர் தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், வல்லம் தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், குறுங்குளம் தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர். இவை போக சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் எழுபது மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், சேட்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அரசூர் விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், அகரம் சீகூர் பெரம்பலூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தாம்பரம் தாலுகா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேலூர் மாநகராட்சி வேலூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், காரியப்பட்டி விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் சென்னை மாநகர் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், லப்பை குடிக்காடு பெரம்பலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஏரையூர் பெரம்பலூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். வானிலை தொடர்பான மேலும் நிறைய விஷயங்களை அடுத்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.